Madhimugam தொலைக்காட்சி வழங்கும் மக்களுக்காக for the people, title sponsor by Sathya, powered by Magil fencing, co sponsor by Kanchipuram SM silks.
திமுக ஒரு 3000, தவெக ஒரு 4000 கொடுக்க சொன்னீங்கன்னா அவங்களே தயாராக இருக்காங்க. நம்ம எதுக்கு அதை கெடுத்து விடுவானே? இங்கேருந்து போகிற பணம் தானே, மக்கள் பணம் மக்களுக்கு தானே வருது. அதனால் அப்படி சிந்திக்கணும். அடிக்கடி ஒரு பதிவு பண்ணுறாங்க, பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு. பெரியார் வந்து போராட்டத்துக்கும் அதுக்கப்புறம் சுயமரியாதை சொல்லி கொடுத்தாரு. வளர்ச்சி என்பது அறிஞர் அண்ணாவால் சாத்தியப்படுத்தப்பட்டது. பீகார் கூடயும் உத்தரப்பிரதேச கூடயும் நீங்கள் கம்பேர் பண்ணி இனிமேல்ட்டும் திராவிட கட்சிகள் அரசியல் பண்ண போறீங்கன்னா புதுசு புதுசாக உங்கள் விஜய் உங்கள் விஜய் டான்ஸ் போட்டு ஆள் வந்துன்னுக்குறாங்க, உங்களுக்கு டேஞ்சர் இருக்குது. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். இப்படி 50-70% வரியை வாங்கிட்டு ஒரு டாஸ்மாக்கில் ஒரு பில்லு கூட போடாமல் இவ்வளவு கோடி கணக்கில் ஊழல் நடக்கிறதுன்றது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு அது அவலம். 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் பேசுறதுக்கு உங்களுக்கு எதுக்கு 6 காரில் ராஜ்பவன்லேருந்து வந்துட்டு போறீங்க? இதுக்கு 500 போலீஸ் பாதுகாப்பு, அரை மணி நேரம் போக்குவரத்து வரும்போது நிறுத்துறாங்க, போகும்போது நிறுத்துறாங்க. அந்த 1.5 நிமிஷம் பேசிட்டு வெளியில போறதுக்கு அது அங்கேயே இருங்க, வராமல் போயிடுங்க. சரி, இவர் தான் இப்படி இருப்பாருன்னு பார்த்தா அடுத்து பனையூர்லேருந்து ஒருத்தர் புதுசாக புறப்பட்டு வந்து அவர் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள அலுப்புற. இப்பவே முதலமைச்சராக நினைச்சு ஹெலிகாப்டரில் போக ஆரம்பிச்சிட்டார்.
பரபரப்பான தற்கால பத்திரிகையாளர் ஃபீல்டில் இருக்கக்கூடிய கோடீஸ்வரன் வந்து அருமை சகோதரர் கோடீஸ்வரன் அவருடைய கருத்துக்களை பதிவு வைப்பார்.
அதாவது மாலை வணக்கம் அனைவருக்கும். இப்போது ஒரு சில விஷயத்தை வந்து பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது பொதுமக்கள் பார்வை. போன பொங்கல் நடந்ததுங்க. போன பொங்கலுக்கு 3000 ரூபா கொடுக்கல. இந்த பொங்கல் தித்திப்பு பொங்கல், நல்ல பொங்கல், 3000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்போ எனக்கு ஒரு மக்கள் பார்வையில் என்ன நடக்குதுன்னா, இந்த 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றதுனால தான் பொங்கல் இனிக்குது. தேர்தல் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தால் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பொங்கல் இனிக்கும். நான் சொல்கிறது மக்களுக்கு இப்போ இனிக்கும். ஏன்னா ஒரிஜினல் ஓனர் வந்து மக்கள் தான். நிறைய நேரத்தில் நம்ம அதை மறந்துடுறோம். மக்களை மறந்துட்டு அந்தந்த நேரத்துக்கு எதையோ ஒன்று சொல்லி பண்ணோம். மேடையில் இருக்கிறவங்கலாம் வந்து எங்கள் கட்சி நல்லா வரும், நாங்கள் வந்து ஆட்சி நல்லா கொடுத்துருக்கோம். எதிர்கட்சியில் இருக்கவங்க நாங்கள் இருந்தப்போ நல்லா கொடுத்தோம், இன்றைக்கி இந்த ஆட்சியில் கெட்ட பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு சிலர் அவர் தேர்தலில் நிற்க போகிறாரா இல்லை ஹார்ட்டின் விட்டு போகிறாருன்னே தெரில, அப்படி ஒருத்தர் இருக்கிறாரு.
அப்போது அடிப்படையில் ஒரு உண்மை என்னென்னா, எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. எங்கடா வருவோமா வரமாட்டோமா, ஆட்சி இருக்குமா போயிடுமா, வேற என்ன நடக்க போகுது, இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரசாங்கம் வந்து கொஞ்சம் வேகங்கள் காட்டும், ஒரு சில போராட்டங்கள்லாம் பேசி முடிவுக்கு வருது, ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ அறிஞர் அண்ணா சொன்ன ஒரு சில வார்த்தைகளை நான் நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். எதிரிகள் தாக்கி தாக்கி தங்கள் பலுவை இழக்கட்டும், நீங்கள் வந்து பலு பெறுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அப்போது அந்த பலு நீங்கள் பெற்று நீங்கள் திருப்பி போராட்டம் பண்ணலாம், உங்களுக்கு உண்டான நியாயத்தை பெற்றுக்கொள்ளலான்ற மாதிரி பேசியிருப்பார். அதாவது அரசியல் ரீதியாக பார்க்காம மக்கள் ரீதியாக அதை நான் பார்க்குறேன். இது மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் அது எந்த கட்சியாகட்டும், மாறி மாறி வரி தீவிரவாதம் போட்டு மக்களை உறிஞ்சிட்டு ஆனால் ஒன்றா சொல்கிறாங்க, இப்போ மக்கள் வந்து பலமாக இருக்க வேண்டிய நேரம். அதனால் அரசியல்வாதிகள் வருவாங்க, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதிரி. உங்கள் வீட்டு பிள்ளை இதயக்கனி சொல்வார், அவர் பார்த்தா எட்டாக்கனியாக இருப்பார். அப்போ மக்கள் அதை சிந்திச்சு பார்த்து யார் வந்து நமக்கு உண்டான அரசியல் பண்ணுறாங்க, மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றத கொஞ்சம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா, இந்த நாட்டில் வந்துட்டு வரி தீவிரவாதம் இருக்குங்க. இந்த வரி சுமை அது இதெல்லாம் பற்றி நிறைய நேரத்தில் பேசுறதில்ல. இப்போது edappadi பழனிசாமி அவர்கள் வந்து உள்ளபடியே 2000 ரூபாய் அறிவிச்சிருக்கிறாரு. இங்கே இருக்கவங்களாம் அதுக்கு பின்னாடி லாஜிக் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, லாஜிக்கெல்லாம் கேட்காம திமுக ஒரு 3000, தவெக ஒரு 4000 கொடுக்க சொன்னீங்கன்னா அவங்களே தயாராக இருக்காங்க, நம்ம எதுக்கு அதை கெடுத்து விடுவானே? இங்கேருந்து போகிற பணம் தானே, மக்கள் பணம் மக்களுக்கு தானே வருது. அதனால் அப்படி சிந்திக்கணும். ஒரு ஹாங்காங் மாதிரியோ இல்லை ஒரு இங்கிலாந்து மாதிரியோ மக்கள் பணம் மக்கள்கிட்ட வரணுன்றது. இன்னொன்று சகோதரி விஜயதாரணி சொன்னாங்க, மத்திய அரசு கொடுத்தது மத்திய அரசு கொடுத்ததுன்னு. மத்திய அரசு இங்கேருந்து எவ்வளோ வாங்கின்னு போச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இப்பொழுது வந்து நான் எல்லா கட்சியும் குறிப்பாக பேச நினைக்கிறேன். ஏன்னா யாருமே அவங்க பண்ணதெல்லாம் சரின்னு நினைக்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் அதோட வலி வேதனை தெரியும். 1000 ரூபா கொடுத்தாங்க, இப்போது மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா வந்து பெண்களுக்கு இன்னும் முன்னுரிமைகள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னாங்க. சரி, இதெல்லாம் இனிக்குது. கூட கரண்ட்டு பில்லு எல்லாம் என்ன இனிக்குதா? இல்லை சொத்து வரி இனிக்குதா? தண்ணி வரி இனிக்குதா? அதெல்லாம் வந்து நல்லா இருக்கா? இப்போ மக்கள் உண்மையிலே சந்தோஷம் இருக்காங்கன்னு எடுத்துக்க முடியுமா? அப்போ எதிர்கட்சியில் இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுகின்ற அரசாக வந்தப்போ ஒரு பேச்சு. குறிப்பாக இந்த 8 வழி சாலை பிரச்சனை பற்றி பேசினாங்க. அப்போ 8 வழி சாலையிலேருந்து இன்றைக்கி வந்து அது வந்து மத்திய அரசு பண்ணுது அப்படின்றாங்க. அதில் இருக்க சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது பயனாளி கான்ட்ராக்டர், கான்ட்ராக்டரால் பயன்பட போகிறது அரசியல்வாதி. மாநில அரசு என்ன பண்ணும், இடத்த கையகப்படுத்தி கான்ட்ராக்டர் கிட்ட கொடுத்துரும். கான்ட்ராக்டர் மத்திய அரசு கிட்ட பேசி காசை வாங்கிக்குவாங்க. அந்த கான்ட்ராக்டர் என்ன பண்ணார், கீழே யார் பண்ணி கொடுத்தாங்களோ அவங்களுக்கும் பார்த்து ஆண்டாண்டு காலமாக இப்படி தானே நிலங்கள் போகுது. அதனால் நான் வந்து சாலைகள் வரக்கூடாதுன்னு சொல்லலை. அப்போது ஒரு நிலைப்பாடு எடுங்க. நீங்கள் ஒரு வாட்டி இந்த சாலை வேணான்னு சொன்னீங்கன்னா அதே நிலைப்பாடில் இருங்க, மாற்றி மாற்றி பேசாதீங்க. அன்றைக்கி ஒரு பேச்சு பேசுறது, அப்புறம் ஒரு பேச்சு பேசுறது. அப்புறம் இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்மாக் பிரச்சனை. டாஸ்மாக்கில் சகோதரர் சூர்யா சொன்னார், அது ஒழிக்க முடியாதுங்க, கஷ்டம்தான். ப்ரொஹிபிஷன்ன்றது ப்ராக்டிக்கலாக ஃபீஸிபிள் இல்லை. எனக்கு என்ன பிரச்சனைனா, அந்த குடிகாரர்கள் என்று அவர்களை அவமரியாதையாக நடத்துகிறாங்க, பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த வார்த்தையை வந்து நம்ம கொஞ்சம் மாற்றிக்கலாம். கிட்டத்தட்ட அரசாங்கத்தை நடத்துறதே அவங்க தான். இப்போ மது பிரியர்கள் இல்லைன்னா நீங்கள் எந்த கட்சினா இருங்க, உங்கள் கொள்கை என்னென்னா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப சிக்கலாக போயிடும். அதனால் மது பிரியர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த சரக்கோட குவாலிட்டி இருக்குது பார்த்தீங்க, அது ரொம்ப கேவலமாக இருக்கும். எந்த ஆட்சியாக இருந்தாலும் அதை பற்றி யாருமே பேசுறது இல்லை. 5 ரூபா வாங்கினா, 10 ரூபா வாங்கினா, அத்து 20 ரூபா வாங்குவானா, இதில் தான் இருக்குது. அது உள்ள என்ன விஷம் இருக்குதா, சாப்பிட்டவன் அப்படியே லிவர் செத்து சீக்கிரமாக போகிறான்னு அதை பற்றி அக்கறை கிடையாது. இதுதான். அப்போது ஒரு காலத்தில் இதே துறை வந்து மோசமாக இருந்தது, இன்றைக்கும் மோசமாக இருக்குது, நாளைக்கு இதை விட மோசமாக இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கு எது சரியாக இருந்ததுன்னு தெரியல, இதை விட இது மோசமாக போகுன்ற அந்த புள்ளிக்கு நான் போயிடுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ இதை வந்து குவாலிட்டியான சரக்கு கொடுக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு
ஆமாம் வாங்குறீங்கல்ல காசு, அதுக்கு தானே வாங்குறீங்க துட்டே, அப்போ கரெக்டாக கொடுங்கோ. ஆனா ஊனா ராஜஸ்தானை பாரு, பீகாரை பாரு, உத்தரப்பிரதேச பாரு, நான் எதுக்கு போய் பார்க்கணும்? அறிஞர் அண்ணா காலத்துல அதெல்லாம் பின்தங்கின மாலை. எங்கள் தாத்தா அண்ணா அப்பவே வீழ்த்தி முடிச்சிட்டாரு சாம்பியனு. அடிக்கடி ஒரு பதிவு பண்ணுறாங்க, பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு. பெரியார் வந்து போராட்டத்துக்கும் அதுக்கப்புறம் சுயமரியாதை சொல்லி கொடுத்தாரு. வளர்ச்சி என்பது அறிஞர் அண்ணாவால் சாத்தியப்படுத்தப்பட்டது, அது நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா ஐயா காமராஜரோட உழைப்பை வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. அப்போ நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கலைஞர், அப்புறம் எம்ஜிஆர், அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா, அப்புறம் இன்றைய முதல்வர் mkstalin அவர்கள். ஏதோ இந்த ஒரு 5 வருஷத்துல தான் அந்த வளர்ச்சி அடைஞ்சதுன்னு அந்த பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போவாதீங்க. மற்ற மாநில கட்சிகளோட பார்க்கும்போது திராவிட கட்சிகளோட சிந்தனையாவது செயல்பாடாவது நல்லா இருந்ததுன்றதுக்கு இது சான்று. ஸோ இப்போ இந்த 50 வருட வளர்ச்சிக்கு பின்னாடி நிறைய ஆளுமைகள் இருந்திருக்காங்க, நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் ஊழல்கள் வந்து 80க்கு மேலே இருந்திருக்கு. அதே நம்ம பதிவு பண்ணோம். ஏன்னா ஊழல் பற்றி சகோதரர் சூர்யா சொன்னப்போ அது ஒரு பிரச்சனையே கிடையாதுன்னாரு. அவருக்கு அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஐயா திருச்சி சிவா அவர்கள் மீது நான் அவரை விட கம்பீரமாக சொல்ல ஊழல் குற்றச்சாட்டு இல்லை, அதனால் அவர் பேசுவார். அவர் இருந்து வர குடும்பம் பாரம்பரியம் அவர் இப்படி பேச சொல்லுது. ஊழலால் பாதிக்கப்பட்ட மக்களோ இல்லை ஊழல்வாதிகளோ இல்லை ஐயா திரு செந்தில் பாலாஜி போன்றவர்களோ இல்லை அதிமுகவில் இருந்த ஒரு சில மணி அவர்களை போன்ற அமலாக்கத்துறை வழக்கு வீட்டுக்கு வந்திருந்தா அப்போ அவருக்கு தெரியும் ஊழல் பிரச்சனையா இல்லையான்னு. அதுங்க ஆசை வந்து அளவில்லாமல் போகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து எல்லாமே சரியாக இருக்குது. மண் திருடு போதா இல்லையா, ஆற்று மண் திருடு போதா இல்லையா, இதை பற்றி பேசுறது கிடையாது. மண் விலை ஏறுது, அதை பற்றி தெரியாது. அப்போது ஆட்சியில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. சரி, கடந்த காலத்தில் இருந்ததா? ஆமாம் இருந்தது. கடந்த காலத்தில் கான்ட்ராக்டருக்கு இருந்தாங்களா? அதே கான்ட்ராக்டர் நிறைய பேர் இன்றைக்கும் இருக்காங்க. அப்போ ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் மாறல. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, கூட்டணி பலமாக அமைஞ்சிட்டா ஆட்சி இருந்துரும் அப்படின்னு ஒரு நினப்பு இருக்குது.
இப்போ பொங்கல் ஏன் தித்திக்குது அப்படின்னா அந்த பயம் இருக்குது. இந்த பயம் என்றைக்குமே இருக்கணும்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கார். அதே மாதிரி கலைஞர் அவர்கள் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, நம்மளால் பயன்பெற்றவர்கள் என்றைக்குமே நம்மளை வந்து நினச்சிருப்பாங்க, நமக்காகவே இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பக்கூடாது அப்படின்னு. அதனால தான் ஆட்சி மாற்றம் என்பது தமிழகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன் நடக்குதுன்றதை பார்க்கணும். அதே மாதிரி ஆட்சி திரும்பவும் வந்திருக்கு, அந்த நிகழ்வும் நடந்திருக்கு. அப்போது பொதுவான ஒரு கருத்துக்கு வந்து போக முடியாது. மக்களோட மனநிலை என்ன, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றத புரிஞ்சிக்கிற அந்த அரசியல் பக்குவம் வந்து வரணும். அது இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட இல்லை. அப்புறம் இன்னும் ஒரு சில கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. உத்தரப்பிரதேசத்தோட டேட்டா எப்படி இருக்குது, ராஜஸ்தான் டேட்டா எப்படி இருக்குது, கர்நாடகா டேட்டா எப்படி இருக்குது. இது நியாயப்படி சிங்கப்பூரை விட மேலே போக வேண்டிய ஒரு நாடு. ஹாங்காங்க்கு நிகராக போட்டி போட வேண்டிய வளம் இருக்குது, மனித மூளை இருக்குது, சிந்தனை இருக்குது, உழைப்பு இருக்குது, வேர்வை இருக்குது, நெஞ்சு தைரியம், துணிச்சல் ராஜராஜ சோழ காலத்தில் இருந்தது. அப்படி இருந்த நாட்டை லண்டனுக்கு மேலே போக வேண்டிய ஆளை பீகார் கூடயும் உத்தரப்பிரதேசத்து கூடயும் நீங்கள் கம்பேர் பண்ணி இனிமேல்ட்டும் திராவிட கட்சிகள் அரசியல் பண்ண போறீங்கன்னா புதுசு புதுசாக உங்கள் விஜய் உங்கள் விஜய் டான்ஸ் போட்டு ஆள் வந்துன்னுக்குறாங்க, உங்களுக்கு டேஞ்சர் இருக்குது. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். அன்னைக்கு சிலபஸ் வேறு, இன்னைக்கு சிலபஸ் வேறு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இங்கே வந்த பெரியவர்கள் போல் உட்காந்து கேட்கறதுக்கெல்லாம் தயாராக இல்லை. அவர் அழகாக இருக்கிறாரு, அதனால ஓட்டு போட்டுன்னு போயிட்டு போயிடுவாங்க. அவரை விட அழகாக வந்தால் அவருக்கு ஓட்டு போடுவான்னுவாங்க. இப்படி அழகு போட்டியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு இதில் அரசியல் இருக்குன்றதை கூர்ந்து கவனிக்கணும். அப்புறம் சென்ட்ரல் எக்ஸைஸ் பற்றி பேசினாங்க. அதில் ஒரு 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 விஷயத்தை மறைச்சிட்டு போயிட்டாங்க. இந்த சரக்கு மேட்டரில் நீங்கள், அதாவது மதுப்பிரியர்கள் இதை பார்க்குறாங்கன்னா 50 to 70% நீங்கள்லாம் வரி கட்டுறீங்க. அதுக்கு தான் உங்களை லைனில் நிற்க வச்சு அசிங்கப்படுத்தி அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க, மூஞ்ச வச்சு அமுகாதனா ஆனால் ஃப்ரெண்டு ஃபீல் ஆகிட்டாப்புல, ஆஃப் சாப்பிட்டா கூல் ஆகிடுவாப்புலன்னு. அப்படி 50-70% வரியை வாங்கிட்டு ஒரு டாஸ்மாக்கில் ஒரு பில்லு கூட போடாமல் இவ்வளவு கோடி கணக்கில் ஊழல் நடக்கிறதுன்றது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு அது அவலம். இது எந்த கட்சி எந்த ஆட்சி நான் அதுக்குள்ளே போகல. இவ்வளவு காசு வாங்கிட்டு அப்புறம் வந்து பீகாரை பார்க்கணும், உத்தரப்பிரதேச பார்க்கணும், எது எடு. ஏன் பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி பார்க்க மாட்டீங்களா? அங்கே சரக்கு நல்லா தானே இருக்குது. ஆந்திரா பார்க்க மாட்டீங்களா? கோவா அங்கே நல்லா தானே இருக்குது. நான் வந்து மதுவுக்கு ஆதரவாக பேசவில்லை, அது தவறான விஷயம். அதை ஒழுங்காக பார்த்து கொடுக்கணும். இல்லைன்னா அடுத்த சமுதாயம் நாசமாக போயிடும். நீங்கள் மதுவால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்கிற வீட்டில் போய் கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் அப்படி அழுவாங்க, கண்ணீர் விட்டு அழுவாங்க. ஸோ அதற்கு உண்டான சிந்தனையும் அதை வந்து எப்படி ஒழிக்கிறதா இல்லை முழு ப்ரொஹிபிஷன் சாத்தியமானு எனக்கு தெரியாது. அதில் நான் வல்லுநர் கிடையாது. ஆனால் அதில் பாதிப்பு இருக்குன்றது 100% உண்மை. குறிப்பாக சொல்லணும்னா கடலூர், விழுப்புரம், தருமபுரி, சேலம், அதுக்கப்புறம் அந்த மாதிரி பின்தங்கிய மாவட்டங்கள், திருவள்ளூர், இங்கெல்லாம் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க. ஆட்சி யார் இருக்கிறாங்கன்றது தாண்டி அந்த மக்கள் வந்து நம்ம மக்கள் அதிகமான இந்த பழக்கத்துக்கு ஆளாகி ஆண்கள் வந்து பொதி சுமை போல அன்றாடம் உழைத்து கஷ்டத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அவங்களாம் சீக்கிரமாக செத்து போயிட்டா அப்புறம் நீங்கள் உக்காந்துக்கிட்டு ரோட்டை தான் பார்த்துக்கிட்டு ஓட்டு கேட்கணும். அதனால் எங்களையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்து. அதுக்கப்புறம் கவர்னரை பற்றி பேசணும். எனக்கு என்ன ஒரு புரிதல் இல்லைன்னா, இந்த கவர்னரால் 10 பைசா பிரயோஜனம் கிடையாதுங்க. உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா மாணவ செல்வங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த கோப்புலையும் கையெழுத்து போடுறதில்ல. ஒரு துணைவேந்தரை நியமனம் பண்ணோன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கிற பிரதிநிதினா அவர் பண்ணட்டும். இருக்கிற மரபை மாத்துறாரு. யார் தேசிய கீதத்தை இங்கே அவமானப்படுத்தினாங்க? ஒரு குழந்தை பிறகுனா ஃபர்ஸ்ட் அம்மான்னு தான் கூப்பிடும், அப்புறம் தான் அப்பான்னு கூப்பிடும். அப்படி அம்மான்னு கூப்பிடுறது தாய் தமிழ்நாடு, தமிழ், தமிழ் தாய் வாழ்த்து. அதுக்கப்புறம் அப்பா தேசிய கீதம். முடிஞ்சு போச்சு. ரெண்டும் ரெண்டு கண்ணு. இதில் இந்த கண்ணை தர இந்த கண்ணை தரேன்னா என்ன விதமான மோசமான அரசியல் இது? இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனையா? இருக்கிற பிரச்சனைலாம் பத்தாதா? புதுசாக இவர் ஒரு சைடுக்கு இவர் ஒரு பிரச்சனையை கேள்வி. நான் என்ன கேட்குறேன்னா, 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் பேசுறதுக்கு உங்களுக்கு எதுக்கு 6 காரில் ராஜ்பவன்லேருந்து வந்துட்டு போறீங்க? இதுக்கு 500 போலீஸ் பாதுகாப்பு, அரை மணி நேரம் போக்குவரத்து வரும்போது நிறுத்துறாங்க, போகும்போது நிறுத்துறாங்க. அந்த 1.5 நிமிஷம் பேசிட்டு வெளியில போகிறதுக்கு அது அங்கேயே இருங்க, வராமல் போயிடுங்க. எதுக்கு வந்து அதை வந்து பிரச்சனை பண்ணுறீங்க? இதில் என்ன ஆகுது? admk பேச வேண்டிய பேச்சு அடிபடுது, திமுக எதனா திட்டங்கள் அறிவிக்கணும்னா அடிபடுது. இன்னைக்கு முழுக்க பேசுறது அரசியல் வந்து ஆளுநரை பற்றி. இதனால பொதுமக்களுக்கு எதனா ஒரு ரூபா இல்லை அவங்களோட வேலை வாய்ப்புலையோ இல்லை அவங்களோட வாழ்வாதாரத்தில் எதனா பலன் இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. சரி, இவராட்சி யாரு? ஐயா முதல்வர் ஆட்சி, அவர் தான் வரமாட்டேன்றார், பேச மாட்டேறார். அவரை நிராகரிங்க, கூப்பிடாதீங்க, மாடெல்லாம் இருங்க. பா நீ வர வேணாம்ப்பா, போப்பா, பார்த்துக்கலாம். இன்னும் ஆட்சி கழிச்சிருவாங்களா? 2 மாதம் 3 மாதம் கழிச்சு தான் பாரு. அந்த தைரியமான அரசியல் பண்ணணும். சும்மா பொழுதுக்கும் ஆளுநரை பாரு, bjp யை பாரு, பாஜக வந்துடும். பாஜக வரணுமா வேணாமான்னு நாட்டு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. காங்கிரஸும் லேசுப்பட்ட சுலுவான கட்சி இல்லை. பேசும்போது சொல்கிறாங்க ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி ஏதோ bjp இப்போ எத்தனை வந்து பண்ணா மாதிரி. அதாவது கட்டி வீரியனுக்கும் கண்ணாடி வீரியனுக்கும் தான் இங்கே சண்டை. இதில் நல்ல பாம்பு எத்தனை வந்து இதை நல்ல பாம்பு பேரை பாருங்க நல்லா இருக்குது, இது கொத்தாதுன்ற மாதிரி இருக்குது. மாநில கட்சிகள் இல்லைன்னா தேசிய கட்சிகள் மாநில உரிமைகளை முழுங்கிடும் அப்படின்றது உண்மை. அது நீட்டாகட்டும் இந்தி திணிப்பாகட்டும் மாறி மாறி காங்கிரஸும் பாஜகவும் பாஜகவும் காங்கிரஸும் அதை பண்ணுறதுக்கு தெளிவாக இருக்காங்க. அதனால தான் மாநில கட்சிகள் ரொம்ப முக்கியம். குறிப்பாக எதிர்கட்சியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எதிர்கட்சிகள் மக்கள் பிரச்சனையை பேசணும், எதிர்கட்சிகள் நீரோட்டமாக இருந்தால் தான் நல்லது. எதிர்கட்சியாக காங்கிரஸ் சரியாக வேலையை செய்யாததுனால தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி 3 வாட்டி ஆட்சிக்கு வருது. அதனால் எதிர்கட்சிகளோட அந்த முக்கியத்துவத்தை கருதி எதிர்கட்சிகள் இன்னும் நன்றாக செயல்பட வேண்டும். பத்திரிகையாளர்கள் குறிப்பாக எதிர்கட்சியோடு நிற்கிறது கொஞ்சம் நியாயமானதாக இருக்கும் என்றது என்னோட குறைந்தபட்ச பரிவு. ஏன் அப்படின்னா அரசுக்கு ஆதரவாக வந்து காவல்துறை இருக்குது, சில திட்டங்கள் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. பட் நம்ம வந்து அதை கோடிட்டு காட்டும்போது தான், எதிரிலிருந்து வேலையை செய்யும்போது தான் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை தெரிந்து கொண்டு அரசாங்கம் வந்து தவறுகள் குறையும். தவறுகள் குறைக்கும் ஏன்னா அந்த ஆட்சி செழிக்கும். ஆட்சி செழிக்கும்னா மக்களோட வாழ்க்கை மேம்படும். நம்மளும் நாளைக்கு வந்து லண்டனில் இருக்க மாதிரியும் சிங்கப்பூரில் இருக்கிற மாதிரியும் ஐயா எம்ஆர் ராதாவை கோடிட்டு காமிச்சாங்க. காலம்பர ஓட்டு கேட்க போனால் என்ன மேன் பண்ணுற, பர்மிஷன் கேட்க நீ பாட்டுன்னு வந்து ஓட்டு கேட்குற, தூர தூங்குறாரு போயிட்டு நாளைக்கு வா ஓட்டு கேட்கணும். அப்படி ஒரு மக்களுக்கு ஒரு நிலை வரணும். மக்கள் வந்து இறுதி எஜமானர்களாக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு உயரிய கொள்கையோட என்னோட கருத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. இது வந்து ஒரு அன்பான போட்டி தான். அவருக்கு பெரியார் பிடிக்கும், எனக்கு காமராஜர் பிடிக்கும். ஆனால் பெரியாருக்கும் சேர்த்து தான் காமராஜர் பெருமையை அண்ணா வந்து பெருமை சேர்த்தார். பெரியார் வந்து அண்ணாவை திட்டியிருக்காரு. அண்ணா ஒருபோதும் தன்னோட ஆசானை திட்டினது கிடையாது. ஆட்சிக்கு எதிராக அவர் பெரியார் ராஜாஜியோடலாம் பழகின போதும் அண்ணா தடமும் மாறல, தடயமும் மாறல, குணமும் மாறல, கொள்கையும் மாறல. அதனால் பெரியார் பற்றி அவர் பேசும்போது எங்கெங்கெல்லாம் பெரியாரை பற்றி பேசுகிறாங்களோ அந்தந்த இடத்துலலாம் போயிட்டு அவரோட சிஷ்யனா, தன்னோட குருவை மிஞ்சின சிஷ்யனாவும் குருவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்த அறிஞர் அண்ணாவை பற்றி நான் பேசுவேன். அதை நான் பதிவு பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நாகநந்தினி அவர்கள் வந்து பாஜக வந்து போன தேர்தலில் வந்து 40 சீட்டு தோத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் ஒரு உண்மையை சொன்னாங்க. ஆனால் அவங்க கிட்டத்தட்ட தவெகவோட துணியில் பேசிட்டாங்க. என்னென்னா நன்றியே சொல்லலை. அந்த வெற்றிக்கு காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை அவர்கள் பேச்சு அவங்க சொல்லவே இல்லை. பாஜக தோத்துது அப்படின்னாங்க. அதை யார் வந்து நடைமுறைப்படுத்தியது அப்படின்னு பார்த்தா அண்ணாமலை அவர்கள். அதனால் அண்ணாமலை வந்து நீங்கள் 40 சீட்டு ஜெயிச்சதுக்கு திமுகவோட உழைப்பு, பாஜக எதிர்ப்பு ஒன்றும் இல்லை, அண்ணாமலையோட அந்த புத்தி கூர்மையான அந்த மூன்றாவது கூட்டணி இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை பற்றி சகோதரர் காமிச்சார். உள்ளபடியே எனக்கு அண்ணன் சேகர் பாபு அவர்கள் போய் அந்த பிரச்சனையை சரி செய்தார் அப்படின்னு கேட்டப்போ எனக்கு உள்ளபடியே ஒரு சந்தோஷம். எனக்கு வந்து ஒரு 15 வருட காலம் வந்து இந்த மேடையில் இருக்கிற எல்லாரை விடவும் அந்த விவகாரத்தில் எனக்கு அனுபவம் ஜாஸ்தின்றதை நான் இங்கே சொல்கிறேன். இதுக்கு சாட்சி ரிப்பன் பில்டிங். 13 வருஷம் சென்னை மாநகராட்சியோட கார்பரேஷன் கவர் பண்ணுற ரிப்போர்ட்டரை ஆங்கில ஊடகங்களில் வேலை செஞ்சுருக்கேன். இதில் என்ன ஒரு சூட்சமாக ஒரு பிரச்சனைனா, இதே துறையில் ஐயா மேயர் மா சுப்பிரமணியன் இருந்தப்போ பிரச்சனை வரலங்க. இன்னைக்கு ஒருவேளை மாசு அவர்கள் இந்த பிரச்சனையை ஃபர்ஸ்டே டீல் பண்ணியிருந்தாரு, இல்லை அவர் பார்த்துருந்தாருன்னா நான் சொல்கிறேன் கண்டிப்பாக இந்த பிரச்சனை பெருசாக இருக்காது. இல்லை குறைந்தபட்சம் கே நேரு அவர்கள் அதை டீல் பண்ணியிருந்தா கூட பிரச்சனை பெருசாக இருக்காது. சேகர்பாபு அவர்கள் தீர்வு கொடுத்தாரு நீங்கள் சொல்கிறீங்க. நான் இவர்கள் இருந்திருந்தால் பிரச்சனையே வந்திருக்காதுன்றதை நான் பதிவு சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய உண்மைகள் அந்தந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் டாஸ்மாக் துறையில் சிக்கல்கள் இருக்குது. அந்த டாஸ்மாக் வந்து தீர்வுகள் ஒரு கணிப்பு இல்லை என்னோட ஒரு வியூகம். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அந்த துறைக்கு அமைச்சராக இருந்திருந்தால் கண்டிப்பாக டாஸ்மாக் நிர்வாகம் மேம்பட்டு இருக்கும். கண்டிப்பாக சரக்கோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிருக்கும். கண்டிப்பாக மக்களுக்கு வந்து இந்த அல்சரு, அப்புறம் லிவர் சிரியாசிஸ், கல்லீரல் போகிறது, இதெல்லாம் குறைஞ்சிருக்கும். மருத்துவ செலவு மிச்சமாயிருக்கும். இளம் விதவைகளோட எண்ணிக்கை குறைந்திருக்கும். இது பிடிஆர் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் பேசுகிறேன். எல்லா கட்சியிலையும் நல்லவங்க இருப்பாங்க, வல்லவங்க இருப்பாங்க. உங்களுக்கு வேணுன்றவங்களையே பேசிக்கிறீங்களே, மற்றவங்களெல்லாம் கடந்து போயிடுறீங்க. அப்புறம் உள்ளாட்சித்துறை, இன்னைக்கு எனக்கு முன்னாடி பேசும்போது சொன்னாங்க, 3 அமைச்சர் அண்ணன் கே நேரு வண்டி ஒன்றா இருக்கின்றன. அப்புறம் ஒரு சிறந்த செயல் வீரர், எனக்கு அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஒரு திமுக காரர்னா ஒரு ஐடென்டிட்டி இருக்கும், ஒரு அடையாளம் இருக்கும், அதில் சூப்பர். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, கோசி மணி மாடலை மறந்துட்டோம். இதற்கெல்லாம் சாம்பியன் அவர். அதே மாதிரி ஐயா ஐ பெரியசாமி திண்டுக்கல்ல வேலை தேடி போனவங்களுக்கு அந்த காலத்தில் காசு வாங்கினது கிடையாது. அதுக்கப்புறம் படிக்க யாருன்னா படிக்கணும் கொள்ளணும்னா அந்த இலவசமாக ஸ்கூலில் சீட்டு வாங்கி கொடுக்குறது, காலேஜில் சீட்டு வாங்குறது. அதனால தாங்க அவர் 80,000 ஓட்டில் ஜெயிக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி அவரை பற்றி நம்ம அதிகமாக பேசுறதில்ல. அப்போது எனக்கு என்னென்னா, தடம் மாறுகிறதோ திமுக அப்படின்றது. சரி, இதுக்கு முன்னாடி இருந்தது அண்ணா திமுக, அண்ணா திமுகவும் தடம் மாறிச்சு, அதனால தான் ஆட்சி போச்சு. நல்ல ஆட்சி ஒரு வேளை நல்லா கொடுத்துருந்தா அந்த ஆட்சி கண்டினியூ ஆயிருக்கும். அப்போது அதிமுகவோட வேலை என்ன ஆகி போச்சுன்னா, நிறைய பேரை தயார் பண்ணி தயார் பண்ணி திமுகவுக்கு அனுப்புறதே ஒரு வேலையாகி போச்சு. அங்கே இருந்துக்கும் போது அவங்க ஊழல்வாதியாகிறாங்க. அங்கே இருக்கும்போது முதலமைச்சர் சொல்கிறார், இந்த செந்தில் பாலாஜி கெட்ட கேடுக்கு இவர் மோசமானவர், மிக மலிவானவர் அப்படி சொன்னார். கடைசியில் அவரு பார்த்தா எங்கே இருக்காருன்னா இங்கே இருக்காரு. இப்போ இதில் எனக்கு எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல. அது நாட்டு மக்கள் நீங்கள் பிரிச்சுக்கங்க. அதாவது இந்த கட்சி குறைச்சி அந்த கட்சி கூட, அந்த கட்சி குறைச்சி நான் அந்த இடத்துக்கு போல, ரெண்டுமே மோசமான கட்சின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் தான் நல்ல கட்சி நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க பாருங்க, அங்கே தான் எனக்கு ஒரு பத்திரிகையாளராக பிரச்சனை வருது. சரி, இவர் தான் இப்படி இருப்பாருன்னு பார்த்தா அடுத்து பனையூர்லேருந்து ஒருத்தர் புதுசாக புறப்பட்டு வந்து அவர் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே அலுப்புற. இப்போவே முதலமைச்சராக நினச்சி ஹெலிகாப்டரில் போக ஆரம்பிச்சிட்டார். கருப்பு சட்டை போட்டால் ஒரு கதை சொல்கிறாங்க, வெள்ளை சட்டை போட்டால் ஒரு கதை சொல்கிறாங்க, அப்புறம் இப்படி இப்படி பண்ணணுமா அது அப்புறம் இப்படி எல்லாம் இப்படி இப்படி ஏதோ ஒன்று கை காட்டுவாங்க. இவர் புதுசாக காட்டுறாரு, ஒரு தினுசாக காட்டுறாரு. அதில் வந்து அவர் தேர்தலில் வேலை நிற்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அவர்கள் ஒரு குண்டை போடுறாரு. நிறைய பேருக்கு நெஞ்சு வலி வந்துடும், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. இது தெரியல, இதுக்கு சூர்யா அவர்கள் தான் பொறுப்பு. அதுக்கப்புறம் மே மாத இறுதியில் வந்து ஒரு முடிவு வருங்க. ஒன்று திமுக ஆட்சி தொடரலாம், இல்லை அண்ணா திமுக ஆட்சி வரலாம். இந்த ரெண்டு கட்சிகளுக்கு, திராவிட கட்சிகளுக்குள்ளே தான் போட்டின்றது நான் நம்புகிறேன். அது தீர்ப்பு எந்த தீர்ப்பாக இருந்தாலும் அது மக்கள் தீர்ப்பு. அதை அன்னைக்கு வரவேற்று நான் பேசுவேன். நன்றி, வணக்கம்.
மதிமுகம் தொலைக்காட்சி வழங்கும் மக்களுக்காக for the people title sponsor by Sathya, powered by Magizh fencing, co sponsor by Kanchipuram SM silks.